வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். இரட்டை இலை சின்னம் பன்னீர்செல்வத்தின் நிலை, பாஜக கூட்டணி, எடப்பாடியின் திடீர் முடிவு. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. வை ஆப்பை ஆன் செய்தது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அக்கட்சியின் தொண்டர்களுக்கு எழுதிய மூன்று கடிதம் இன்பாக்ஸில் வந்து விழுந்துள்ளது. அதனை படித்து முடித்துவிட்டு வாட்ஸ்அப் தனது மெசேஜை டைப் செய்ய தொடங்கியிருக்கிறது. அதாவது என்னவென்றால், அதிமுக முன்னாள் பொதுச் செயலாளர் முன்னாள் முதல்வருமான மறைந்த ஜெயலலிதாவின் பிறந்தநாள் அதிமுகவினரால் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று அங்கு இன்று அக்கட்சியின் தொண்டர்களுக்கு விரிவான மடல் ஒன்றை எழுதியிருக்கிறார். அதாவது நேற்றைய தினம் இந்த ஒரு தகவல் வந்து பண்ணியிருக்காங்க. E P S letter to A D M K cadres அப்படின்னு வந்து கொடுத்திருக்கார்கள். இந்த மடலில் இறுதி பகுதியில் இடம்பெற்றுள்ள ப பத்திகள்தான் அதிமுகவின் உட்கட்சி அரசியலை மீண்டும் பரபரப்புக்கு உள்ளாக்கியிருக்கின்றன. இன்றைக்கு நம்முடைய கழக கொள்கை வீரர்களின் கூடாரமாக திகழ்கிறது. பதவிக்காகவும் பணம் சேர்ப்பதற்காகவும் கழகத்தை கட்டி கொடுக்க தயாராகி இருந்த திரை மறைவு அரசியல் பேராசைக்காரர்களின் கனவுகளுக்கு கற்பனைகளுக்கும் காகிதம் ஓடம் போல் காலம் வெள்ளத்தில் அடி அடித்து செல்லப்பட்டு விட்டன. இ அதன் ஓயா அதாவது ஓநாய் வெள்ளாடு ஒன்றுபட்டு இருக்க முடியுமா? காளையும் பயிர்களும் ஒன்றாக வளர்ந்து வெள்ளாமை ஆகுமா? விசுவாசியும் துரோகியும் தோளோடு தோள் நிற்க முடியுமா? முடியாது முடியாது என்று நீங்கள் முழக்குவது கேட்கிறது என அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதாவது கட்சியில் இருந்து நீக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் மீண்டும் கட்சியில் இணைக்கப்பட வேண்டும் என செங்கோட்டையன் உள்ளிட்ட சீனியர் கோரிக்கைகள் சீனியர்கள் கோரிக்கை வைத்த நிலையில்தான் இப்படி அழுத்தம் திருத்தமாக ஒரு கடிதத்தை அதிமுக தொண்டர்களின் குரல் குரலாகவே கடிதத்தில் வெளிப்படுத்தியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. சில நாட்களுக்கு முன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அதிமுகவின் உட்கட்சி விவகாரத்தை தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பின் மூலம் எடப்பாடி பழனிசாமியின் குடுமியில் குடுமியில் தேர்தல் ஆணையம் மூலம் பாஜகவின் கைக்கு சென்று விட்டதாக அரசியல் வட்டாரங்கள் பேசி பேச்சுக்கள் எழுந்துள்ளது.
அப்பொழுது இது குறித்து கருத்து தெரிவித்த ஓபிஎஸ், தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் தர்மமே மறுபடியும் வெல்லும் என்று கூறினார். அது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலுக்கு முன்பாகவே அதிமுகவை ஒருங்கிணைக்க மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா எடுத்த முயற்சிகளை பட்டியல் போட்டு ஓ பன்னீர்செல்வம் அதையெல்லாம் கொடுத்தது எடப்பாடி பழனிசாமி தான். அவர்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் தோல்விக்கு காரணம் என குற்றம் சாட்டினார். தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க பாஜகவின் கையில் இருக்கும் நிலையில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்குள்ளாக எடப்பாடி பழனிசாமியை பாஜக கூட்டணிக்கு கொண்டு வருவது, இதற்கு அவர் மறுத்தால் அதிமுகவை உடைத்து இரட்டை இலை சின்னத்தை முடக்கி பாஜக தலைமையில் அணி அமைப்பது என்பது தான் டெல்லி தலைமையின் திட்டம். வருகிற சிவராத்திரி திருவிழாவை ஒட்டி உள்துறை அமைச்சர் அமித்ஷா கோவை ஈஷா மையத்திற்கு வருகை தருகிறார். இந்த பயணத்தில் அவரை சந்திப்பதற்கு ஓபிஎஸ் சிலர் சில முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில்தான் மீண்டும் ஓபிஎஸ் அதிமுகவுக்குள் சேர்ந்து கொள் கொள்வது கொல்லப்படுவதற்கு சேர்த்து கொள்வதற்படுவதற்கு வாய்ப்பே இல்லை என்பதனை தனது கடிதம் மூலம் உறுதிப்படுத்த தெரிவிக்கப்பட்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதிமுக வட்டாரத்தில் இது குறித்து விசாரித்த போது பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி கிடையாது என்பதில் எடப்பாடி பழனிசாமி உறுதியாக இருக்கிறார். அதுபோல ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் போன்றோர்களையும் மீண்டும் கட்சிக்குள்ளோ கூட்டணிக்குள்ளோ சேர்ப்பதில்லை என்பதிலும் அவர் உறுதியாக இருக்கிறார். பன்னீரை மீண்டும் சேர்த்தால் அவரை அதிமுகவை பாஜகவிடம் மறுபடியும் சென்று அடங்கும் அடகு வைப்பார். அது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலும் தென் மாவட்டங்களில் அதிமுக கடுமையான சரிவை சந்திப்பதற்கு காரணம் ஓபிஎஸ் தான். திமுக தென் மாவட்டங்களில் ஸ்கோர் பண்ணுவதற்கு பன்னீர்செல்வம் தான் உதவினார் என்றும் அப்பொழுதே அமைச்சர் செந்தில் பாலாஜி தனக்கு நெருக்கமான அதிமுக புள்ளிகளிடம் வெளிப்படையாகவே தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் பன்னீர்செல்வத்தை மீண்டும் கட்சிக்குள் சேர்த்தால் குழப்பங்கள் தான் அதிகமாகும், பாஜகவோடு கூட்டணி செல்ல வேண்டும் என்று பகிரங்கமாக கூறுவார். அதனால் கட்சியின் ஒருமித்த கருத்தில் குளறுபடிகள் ஏற்படும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பன்னீர்செல்வமோ எட டிடிவியோ இல்லாமல் நம்மால் பலமான கூட்டணி அமைத்து மீண்டும் ஆட்சியை கைப்பற்ற முடியும். இருமொழி கொள்கையில் விவகாரத்தில் பாஜக தமிழகத்தின் மீது கடுமையான வெறுப்பை காட்டுவதால் திமுக அல்லது அதிமுக என்ற இரண்டு கட்சிகளுடன் தான் மற்ற கட்சிகள் கூட்டணி சேர வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில்தான் பாஜக அரசியல் ரீதியாக தனி தனிமைப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையை அதிமுக தலைமையில் வலுவான கூட்டணி அமைப்போம். பாஜக தேர்தல் ஆணையம் மூலமாக நம்மை அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் என்று திட்டம் திட்டம்தான் மிரட்டு மிரட்டும் தான் முடியும் மிரட்டம் தான் முடியும். அதையெல்லாம் ஒன்றும் நடக்காது. பன்னீர்செல்வத்திற்கு நான் சொல்கிறேன், இந்த பதில் பாஜகவுக்கு சேர்த்து தான் என்று இந்த அறிக்கை தயார் செய்யும் போதே எடப்பாடி பழனிசாமி தனக்கு நெருக்கமான நிர்வாகிகளிடம் தெரிவித்தார். பன்னீர்செல்வத்திற்கும் பாஜகவுக்கும் மட்டுமல்ல, பன்னீர்செல்வத்தை மீண்டும் கட்சியில் சேர்க்க வேண்டும் என்று உள்ளுக்குள் சொல்லிக் கொண்டிருக்கும் சில சீனியர்களுக்கும் சேர்த்துதான் இந்த கருத்தை அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறேன் என்று எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கிறார். அதிமுக தலைமை கழக வட்டாரத்திலும் இது பேசப்படுகிறது. அதோடு பன்னீரைத்தான் எடப்பாடி கடுமையாக விமர்சித்திருக்கிறாரே தவிர அவரே அவரோடு இருவருக்கும் வைத்தியலிங்கம் உள்ளிட்டோரை கட்சியில் சேர்த்து கொள்ள தயாராக தயாராகிவிட்டார். விரைவில் பன்னீ வைத்தியலிங்கத்தின் உள்ளிட்டோர் அதிமுகவில் இணைத்து கொள்ளப்படுவார்கள் என்கிறார்கள். மேலும் இன்று ஜெயலலிதா பிறந்தநாள் ஒட்டி பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்துள்ள அதிமுக தலைமை கழகத்திற்கு வரும் எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதாவின் சிலைக்கு மாலை மாலை அணிவித்து சிறப்பு மலரை வெளியிடுவார். மேலும் அதன் பிறகு மாவட்ட பொருளாளர்கள் கூட்டு கூட்டம் கூட்டமாக நடைபெறுகிறது. இந்த கூட்டத்துக்கு பிறகு அதிமுகவின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் உத்தி வகுப்பாரா பிரசாந்த் கிஷோர் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கும் தகவல்களை எடப்பாடி பழனிசாமி வெளியிட வாய்ப்புள்ளது என்கிறார்கள் என்றே இந்த மெசேஜில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் இந்த ஒரு தகவல் அதிமுகவில் பெரும் பரபரப்பாக பேசப்படுகிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.